மார்க்கெட்டோடைய டைரக்ஷனை எப்படி ஈஸியா ப்ரிடிக்ட் பண்றது, RSIன்னு சொல்லக்கூடிய ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ், அதை யூஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டோடைய டைரக்ஷன் அப் டைரக்ஷனா டவுன் டைரக்ஷனா அப்படின்றத நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த RSI பத்தி தெரிஞ்சவங்களுக்கு பெரும்பாலும் ஓவர் பாட் ஓவர் சோல்டு, அதாவது மார்க்கெட்ல அதிகப்படியான பை செல் எங்க நடந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டூலா தான் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இதை யூஸ் பண்ணி மார்க்கெட்டோடைய டைரக்ஷனையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது இல்லாம RSI divergence அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்கு. ஸோ சார்ட்ல RSI divergence வந்து எங்க நடந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல ஒரு சில பேருக்கு டிஃபிகல்டிஸ் இருக்கும். ஸோ அதுக்கும் நம்ம வந்து ஒரு கஸ்டமைஸ்டு இண்டிகேட்டர்ஸை கொண்டு வந்திருக்கோம். அதுவே ஆட்டோமேட்டிக்கா டைவர்ஜென்ஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்றத சார்ட்ல நம்மளுக்கு காட்டி கொடுத்துரும். ஸோ அந்த இண்டிகேட்டரை நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். ஸோ அந்த இண்டிகேட்டரை ஃப்ரீயா உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை எப்படி வாங்கிக்கிறது அப்படின்றத அந்த வீடியோல டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக தொடர்ந்து இந்த மாதிரியான ஃப்ரீ டூல்ஸ், ஸோ எல்லாரும் பே பண்ணி கொடுக்குறத நம்ம வந்து ஃப்ரீயாகவே free indicators, free copy trading, free robots, so இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ் ஃபோரக்ஸ் கைடு அப்படின்ற அந்த ஃப்ரீ PDF புக்கையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுலலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா இருக்கு, உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன WhatsAppல கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க ஸ்கேல்பிங் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல ஸ்விங் ட்ரேட் பண்ணணுன்ற ஐடியால இருந்தாலும் சரி, பிகினரா இருந்தாலும் சரி, இல்ல ஆல்ரெடி மார்க்கெட்ல ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த RSI பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு இதை யூஸ் பண்ணி எப்படி ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற விருப்பம் இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் RSI இண்டிகேட்டரை MT4 MT5ல எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இது இன்பில்ட்டாகவே உள்ளே இருக்கக்கூடிய இண்டிகேட்டரு. ஸோ அது இல்லாமல் நம்ம கஸ்டமைஸ்டு RSI இண்டிகேட்டரையும் நம்ம வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு MT4 MT5க்கு உள்ளேயே இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய RSI இண்டிகேட்டரை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது. ஸோ இந்த நேவிகேட்டர் விண்டோ லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த நேவிகேட்டர் விண்டோவில் அக்கௌண்ட்ஸ் அப்படின்றதுக்கு கீழே இண்டிகேட்டர்ஸ்ன்னு இருக்குது. ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே RSI அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த RSI அப்படின்றத நீங்கள் டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதோடைய காமன் இன்புட்ஸ் இதெல்லாம் வரும். ஸோ இதோடைய RSI period, so இதெல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ கலர்ஸ் வேணால் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். லெவல்ஸையும் சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு அப்படியே டிஃபால்ட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா அந்த RSI வந்து அப்ளை ஆயிடுச்சு. கேண்டல்ஸ்டிக்கு மேலே இது பண்ணாமல் தனியாக கீழே ஒரு விண்டோ வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இண்டிகேட்டர்ஸில் வந்து நிறைய டைப் இருக்குது. இந்த மூவிங் ஆவரேஜ் அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேண்டல்ஸ்டிக்கு மேலேயே லைன் ஃபார்ம் ஆகும். RSI பொறுத்த வரைக்கும் தனியாக கீழே ஒரு விண்டோ ஓப்பன் ஆகி இங்கே வரும். ஸோ இதை வந்து over bought over sold, so இதுக்கு தான் வந்து ஜென்ரலாக யூஸ் பண்ணுவாங்க. 70 13ங்க ரெண்டு லெவல் இருக்குது. 70 டச் பண்ணிச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் ஓவர் பாட், ஸோ மார்க்கெட்டில் நிறைய பையர்ஸ் இருக்காங்க. ஸோ அதிகப்படியான பையர்ஸு பையிங் நடந்துருச்சு. ஸோ அங்கேருந்து மார்க்கெட் செல் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற அந்த ஒரு இண்டிகேஷனை இந்த இண்டிகேட்டர் கொடுக்குது. ஸோ அது மாதிரி கீழே 30-ஐ டச் பண்ணுச்சு அப்படின்னா இங்கே அதிகப்படியான செல்லிங் நடந்துருச்சு, மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத குறிக்குது. இப்போ நம்ம என்ட்ரி எப்படி எடுக்கிறது? அதாவது மேலே கேண்டல்ஸ்டிக் மூவ் ஆக மூவ் ஆக இங்கே RSIல இருக்கக்கூடிய லைன்ஸும் இந்த மாதிரி மூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கீழே RSI lines move ஆகி மேலே அந்த 70-ஐ டச் பண்ணுறப்ப செல் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மேலே இப்படி ஒரு அப்பு கொடுத்து ஸோ இந்த லைனில் டச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு ஹையில் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் டவுன் ஆகுது. அதாவது இந்த இண்டிகேட்டர் என்ன சொல்லுதுன்னா இங்கே பையிங் பையிங்னு தொடர்ந்து நடந்து பையாக நடந்து ஓவர் பை ஓவர் பாட் நடந்துருச்சு. ஸோ மார்க்கெட் இங்கேருந்து செல் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஸோ அதுதான் வந்து இந்த இண்டிகேட்டர் சொல்லுது. இந்த லைன் மேலே இங்கே RSI மேலே டச் ஆகிறப்ப நம்ம அந்த இடத்துல செல் பண்ணணும். இங்கே கீழே லைனை டச் பண்ணியிருக்கு, கீழே லைனை RSI touch பண்ணுறப்ப நம்ம பை பண்ணணும். ஸோ அதாவது மார்க்கெட் இந்த மேலே ஒரு அப்பு கொடுத்து அங்கேருந்து செல் ஆகுது, செல் ஆகிட்டே இருக்கு தொடர்ந்து இவ்வளோ தூரம் செல். ஸோ மார்க்கெட் வந்து ஓவர் சோல்ட் ஆயிருச்சு அப்படின்னு. ஸோ அந்த ஓவர் சோல்டில் நம்ம பை பண்ணிக்கணும். ஸோ இப்படி தான் இந்த RSI இண்டிகேட்டரை ஜென்ரலாக யூஸ் பண்ணக்கூடிய விதம். ஸோ இந்த லெவல்ஸு, இன்புட்ஸு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் பண்ணி இந்த இண்டிகேட்டரை இன்னும் பெட்டராக பண்ண முடியும். ஸோ அதை பற்றிலாம் பார்க்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு MT5லையும் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ MT5லையும் இதே மாதிரி நேவிகேட்டர் விண்டோவில் அக்கௌண்ட்ஸ்க்கு கீழே இண்டிகேட்டர்ஸ்னு இருக்கும். அந்த இண்டிகேட்டர்ஸ்க்கு கீழே ட்ரெண்டு, ஆசிலேட்டர்ஸ். ஸோ இந்த ஆசிலேட்டர்ஸ்க்குள்ளே தான் வந்து ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ் அப்படின்ற இது இருக்கும். MT4ல RSIன்னு ஷார்ட் ஃபார்மில் இருக்கும். இங்கே MT5ல ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கேயும் வந்து டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பேராமீட்டர்ஸ்னு இருக்கும். இது இந்த பீரியடை சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். கலர்ஸு, இந்த லெவல்ஸ் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ டிஃபால்ட்டாக அப்ளை பண்ணலாம். ஓகே அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த டிஃபால்ட் வேல்யூவோடையே உங்களுக்கு சார்ட்டில் வந்துடும். ஆல்ரெடி இன்பில்ட்டாக உள்ளே இருக்கக்கூடிய இந்த இண்டிகேட்டரை நம்ம எப்படி இன்னும் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த லெவல்ஸை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். 70-30 அப்படின்றத நம்ம 75-25 அப்படின்னு சொல்லியும் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது 75-25னு எப்படி சேஞ்ச் பண்ணுறது RSI உடைய இந்த லெவல்ஸை? ஸோ 70-30க்கு பதிலாக 75-25னு மாற்றணும் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி இண்டிகேட்டர் லிஸ்ட், ஸோ RSI போயிட்டு எடிட். ஸோ இதில் லெவல்ஸில் 30க்கு பதிலாக 25. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் 25 வந்துச்சுன்னா நீங்கள் பை பண்ணணும். 75 வந்துச்சுன்னா செல் பண்ணணும் கொடுத்துட்டு ஓகே அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ இங்கே வேல்யூ சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கிளியராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த இடத்துலயே உங்களுக்கு வந்து 70-ஐ டச் பண்ணதுனால இந்த இடத்துல செல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நம்ம இந்த லெவல்ஸை சேஞ்ச் பண்ணதுனால நம்மளுக்கு பெட்டரான ஒரு செல் என்ட்ரி கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறமும் மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் மூவ் மேலே அப்சைடு போனால் கூட அதுக்கப்புறம் நல்லாவே ட்ராப் கொடுத்துருக்கு. ஸோ அது போல் இங்கேயும் இப்போ இது வந்து H1 time ஃப்ரேமில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த H1 time ஃப்ரேமில் இருந்து நீங்கள் இன்ட்ராடே ட்ரேட் அந்த மாதிரியான ஒரு ட்ரேட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் செல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு ஸோ 1 டே இல்லை ஒரு 2 டேஸ் கூட உங்களுக்கு டைம் எடுத்திருக்கு. 29 கேண்டில்ஸ். ஸோ இல்லை நீங்கள் ஃபுல்லாக வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ வரைக்கும் வெயிட் பண்ண முடியும். ஸோ அது 1 hour time frame வந்து உங்களுக்கு இன்ட்ராடேயாவோ இல்லை ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கு மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் கொடுக்கும். ஸோ இதே இது நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேம் போனீங்க அப்படின்னா ஸ்கேல்பிங் பண்ணிக்க முடியும். ஸோ நான் இப்போ கோல்டில் H4 time frame சார்ட்டில் இருக்கிறேன். ஸோ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா RSI வந்து நல்லாவே ஒர்க் ஆயிருக்கு. ஸோ இங்கே வந்து ஓவர் சோல்ட் ஆயிருக்கு. நம்ம இங்கே வந்து இந்த லைன் டச் ஆகிறப்ப நம்ம பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா மார்க்கெட் நல்லாவே பை போயிருக்கு. ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் ஓவர் பாட் ஆயிருக்கு. அங்கேருந்து நம்ம செல் பண்ணோம் அப்படின்னா 300 பிப்ஸுக்கு மேலே நம்மளுக்கு வந்து செல் ஆகிட்டு தான் அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லைனில் டச் ஆகிறப்பையும் இங்கே டச் ஆயிருக்கு. ஸோ நம்ம இங்கேருந்து செல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இங்கேயும் மோர் தென் 200 பிப்ஸ் வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் டச் ஆகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டச் ஆயிருக்கு. டச் ஆனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 200 பிப்ஸ் மேலே போய் அதுக்கப்புறம் தான் டவுன் ஆயிருக்கு. அதுக்கப்புறமும் மேலே தான் போயிருக்கு மார்க்கெட். அதனால RSI எந்த ஒரு இண்டிகேட்டராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருந்தாலும் சரி, 100% அக்குரசி அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ அதனால எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியில் நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதா இருந்தாலும் ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணி பண்ணுங்க. ஸோ ஸ்டாப் லாஸ் அப்படின்றது மினிமம் 1:1 இருக்கணும். ரிஸ்க் ரிவார்டு வந்து 1:1 இருக்கணும். அதாவது நீங்கள் என்ன ரிஸ்க் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரிவார்டு இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து டார்கெட் ஒரு 50 பிப்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் 50 பிப்ஸ் இருக்கணும். ஸ்டாப் லாஸ் வந்து 200 பிப்ஸ் வச்சுட்டு டேக் ப்ராஃபிட் 50 பிப்ஸ் வைக்கக்கூடாது. 200 பிப்ஸ் ரிஸ்க் எடுத்து 50 பிப்ஸ் ப்ராஃபிட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா 50 பிப்ஸ் 50 பிப்ஸ்னு 4 ட்ரேடில் பண்ண ப்ராஃபிட் ஒரே ட்ரேடில் போயிடும். ஸோ ரிஸ்க் ரிவார்டை ப்ராப்பராக வச்சு ட்ரேட் பண்ணுங்க. ஓகே, இந்த மாதிரி H4ல் வந்து பண்ணுறப்போ நீங்கள் ஸ்விங் ட்ரேட்ஸு அந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ ஸ்கேல்பிங்க்கு என்னோட சஜஷன் வந்து 5 minutes time frame. So 5 minutes time frame gold chart. இங்கே பாருங்கள், RSI வந்து 25 லெவலில் டச் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம இந்த இடத்துல பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா மார்க்கெட் ஒரு 70 பிப்ஸ் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. இங்கே வந்து stop loss, take profit, risk reward ரொம்ப முக்கியம். ஸோ என்னோட சஜஷன் வந்து நீங்கள் மினிமம் 25 25 இல்லை 50 50, அதாவது stop loss 50, take profit 50. So அந்த மாதிரி வச்சு பண்ணணும். ஸோ இந்த இடத்துல நம்ம 50 50ன்னு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டேக் ப்ராஃபிட் ஹிட் ஆகிருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்க்குறப்ப நம்மளுக்கு இந்த கேண்டிலில் என்ட்ரி கிடச்சிருக்கு. 50 பிப்ஸ் ஸ்டாப் லாஸ் வச்சிருப்போம், 32 பிப்ஸ் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் 57 பிப்ஸ் டார்கெட் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே டச் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம இந்த கேண்டில் என்ட்ரி எடுத்திருந்தோம் அப்படின்னா இங்கேயும் ப்ராஃபிட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் 70 30 அப்படின்ற அந்த டிஃபால்ட் வேல்யூவில் பண்ணுறதை விட 25 75 ஸோ அந்த ரேஷியோவில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதை ஒரு சில பேர் இன்னும் 20/80 அப்படின்னு வச்சு கூட பண்ணுவாங்க. ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணாதீங்க. 100% அக்குரசி எதுவுமே கிடையாது. ஸோ ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரேட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு டெமோவில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, டைரெக்டாக லைவ்ல பண்ணாதீங்க. டெமோவில் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் எத்தனை வச்சா உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்றதெல்லாம் பார்த்து பண்ணுங்க. இதில் வந்து ட்ரைலிங் டேக் ப்ராஃபிட் அந்த மாதிரியும் வைக்கலாம். Trailing stop loss, trailing take profit. அதாவது ஒரு 10 பிப்ஸ் ப்ராஃபிட் வந்ததுமே நீங்கள் ஸ்டாப் லாஸை வந்து +5க்கு கொண்டு போகணும். ஒரு 20 பிப்ஸ் ப்ராஃபிட் போனதும் +10க்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் 50 பிப்ஸ் டார்கெட் ஏம் பண்ணுறீங்க, ஒரு 25 பிப்ஸ் ப்ராஃபிட் போனதும் ஸ்டாப் லாஸை பிரேக் ஈவன் பண்ணணும். ஸோ பிரேக் ஈவன்னா என்னன்னு தெரியாது உங்களுக்கு. ஸோ என்ட்ரி ப்ரைஸுக்கே ஸ்டாப் லாஸை கொண்டு வரணும். ஸோ என்ட்ரி ப்ரைஸுக்கே ஸ்டாப் லாஸ் கொண்டு வர்றது ஒன்லி ட்ரேடு ப்ராஃபிட்டில் இருக்கிறப்ப மட்டும்தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி பண்ணியும் நீங்கள் ட்ரேடை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்கேல்பிங், ஸோ குயிக் ப்ராஃபிட் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த இடத்துலையும் அருமையாக ஒர்க் ஆயிருக்கு. இந்த இடத்துல மார்க்கெட் நம்மளுக்கு இந்த கேண்டலில் கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 3 கேண்டில்ஸ் டவுன் ஆனால் கூட நம்மளுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகலை. ஒரு 19-20 பிப்பு தான் கீழே டவுன் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நல்லாவே மேலே போயிருக்கு. 126 பிப்ஸ்க்கு மேலே மார்க்கெட் மேலே போயிருக்கு. நம்ம 50 பிப்ஸ்லேயே ப்ராஃபிட்டில் வெளில வந்திருக்கும்.
RSI use பண்ணி எப்படி மார்க்கெட்டோடைய ட்ரெண்டை ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ நம்ம ட்ரெண்டை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு RSIல செட்டிங்ஸ், அதாவது லெவல்ஸ் ஒன்று ஆட் பண்ணணும். ஸோ சார்ட்டில் ரைட் கிளிக் பண்ணி இண்டிகேட்டர் லிஸ்ட், எடிட். ஸோ இதில் இந்த லெவல்ஸ் டேபுக்குள்ளே வந்து ஆட் அப்படின்றத கொடுங்க. இதில் 50 அப்படின்றத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஓகே. ஸோ லெவல் வந்து 50 ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம 25 75 லெவல்ஸ் வச்சுருக்கிறோம். ஸோ இதில் 50 அப்படின்றத ஆட் பண்ணுறோம். ஓகே அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 25 75க்கு நடுவில் ஒரு லைன் ஃபார்ம் ஆகிடும். ஸோ இந்த லைனை வச்சு தான் நம்ம மார்க்கெட்டோடைய ட்ரெண்டை ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். ஸோ RSI line இந்த 50 லைனுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். கீழே இருந்துச்சு அப்படின்னா டவுன் ட்ரெண்ட் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை வச்சு நம்ம எப்படி ட்ரேட் எடுக்கிறது? ஸோ ஃபர்ஸ்ட்டு ஒரு என்ட்ரி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓவர் பாட் ஆகி ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே வருது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல செல் எடுக்கணும். 75 லைன் ஓவர் பாட்டை டச் பண்ணி அதுக்கப்புறம் கீழே அந்த 50யை பிரேக் பண்ணுற இடத்துல நம்ம செல் எடுக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நேராக மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் செல் எடுத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு 367 பிப்ஸ் வந்து டவுன் ஆயிருக்கு. முதல்ல மேலே ஓவர் பாட் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் செல்லு கிடைக்கணும். அதே இது பை என்ட்ரிக்கு ஓவர் சோல்டு ஆனதுக்கு அப்புறம் 50யை மேலே கிராஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி இடத்துல மட்டும் நீங்கள் என்ட்ரி எடுக்கணும். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு அக்குரசி லெவல்ஸ் நல்லா இருக்கும். ஸோ இந்த இடத்துல மேலே ஓவர் பாட் 75 மேலே டச் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே 50யை பிரேக் பண்ணி இந்த லைன் கீழே வர்றப்ப நீங்கள் இங்கே இந்த கேண்டில் செல் எடுத்தீங்க அப்படின்னா இங்கேயும் மார்க்கெட் 270 பிப்ஸ் மேலே ட்ராப் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல நீங்கள் பை எடுக்கிறதுக்கு நீங்கள்
கீழே 25 டச் ஆகலை. ஸோ அப்போது இங்கே நீங்கள் பை எடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் ரூல்ஸை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த இடத்துல மார்க்கெட் வந்து மேலே ஓவர் பாட் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் வந்து 50-யை பிரேக் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் இந்த கேண்டலில் செல் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ட்ரிஸை எடுத்துக்கணும். ஸோ மார்க்கெட்டோடைய ட்ரெண்ட் டைரக்ஷனை இந்த மாதிரி RSI வச்சும் நீங்கள் டிசைட் பண்ணி பண்ணலாம். ஸோ என்ட்ரி எடுக்கிறப்ப stop loss take profit maintain பண்ணுங்க. ரிஸ்க் ரிவார்டு மினிமம் 1:1. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த 1:1ன்றதை 1:2 மாற்றணும். ஸோ ஏன்னா ரிஸ்க் ரிவார்டு பெட்டராக இருந்துச்சுன்னா தான் நம்ம நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ அந்த ரிஸ்க் ரிவார்டு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை பற்றி பெருசாக நாலேஜ் இல்லாதவங்க நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை பற்றி தனியாக நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ என்னதான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்ட்ராட்டஜிஸ் இருந்தாலும் ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லை அப்படின்னா இந்த மார்க்கெட்டில் வின் பண்ண முடியாது. ஸோ அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துடுங்க. RSIல டைவர்ஜென்ஸ் அப்படின்ற ஒரு மெத்தட் இருக்கு. அதாவது மார்க்கெட் வந்து ஹையர் ஹை அந்த மாதிரி ஃபார்ம் ஆயிட்டு இருக்கிறப்ப RSIல லோயர் லோ ஃபார்ம் ஆகும். இல்ல மார்க்கெட்ல லோயர் லோ ஃபார்ம் ஆகிறப்ப RSIல ஹையர் ஹை ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த மாதிரி டைவர்ஜென்ஸ் ஆப்போசிட்டா இருக்கிறப்ப நம்ம அதை வச்சு நம்ம என்ட்ரி எடுக்கலாம். ஸோ அதை எப்படி அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் இங்கேருந்து கீழே இருந்து அப்படியே மேல் நோக்கி போயிருக்கு. ஸோ இங்கே ஒரு லோ கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லோயர் ஹை, அதை தாண்டி அதுக்கடுத்து லோயர் ஹை, அந்த மாதிரி லோயர் ஹை வந்து கொடுத்து மேலே போயிட்டே இருந்திருக்கு. ஸோ இதே டைமில் RSIல உள்ளதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு லோ கொடுத்துருக்கு, அதை தாண்டி மார்க்கெட் லோயர் லோ அந்த மாதிரி தான் போயிருக்கு. மேலே வந்து லோ கொடுத்து ஹையர் லோ கொடுத்து ஒவ்வொரு ஹையர் லோவையும் தாண்டி ஹையர் லோ ஹையர் லோவாக கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் RSIல இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு லோ கொடுத்து அதுக்கப்புறம் லோயர் லோ தான் போயிருக்கு. அங்கே ஹையர் லோ போயிருக்கு, இங்கே லோயர் லோ போயிருக்கு. ஸோ இதுதான் டைவர்ஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைவர்ஜென்ஸை வந்து நீங்கள் உங்களுடைய சார்ட்டில் இந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி நீங்களாக வரைகிறதுக்கு பதிலாக நம்மகிட்ட கஸ்டமைஸ்டு இண்டிகேட்டர் இருக்குது. அதை யூஸ் பண்ணியே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக டைவர்ஜென்ஸ் உங்கள் சார்ட்டில் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் ட்ரேட் எடுத்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ அந்த இண்டிகேட்டரை நம்ம ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து RSI மட்டும், RSI டைவர்ஜென்ஸை மட்டும் இல்லாமல் 10 இண்டிகேட்டர்ஸுடைய டைவர்ஜென்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு நம்ம இந்த கஸ்டமைஸ்டு இண்டிகேட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இண்டிகேட்டரை நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். வேணும்னு நினைக்கிறவங்க என்னை WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இண்டிகேட்டரை எப்படி உங்களுடைய MT4ல் ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா MT4ல் ஃபைல் மெனு போய்க்கோங்க. ஃபைல் மெனுவில் ஓப்பன் டேட்டா ஃபோல்டர் இதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை சூஸ் பண்ணிவிட்டு MQL4 அப்படின்ற ஒரு ஃபோல்டர் இருக்கும். இதை டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் இண்டிகேட்டர்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அந்த இண்டிகேட்டர்ஸில் டபுள் கிளிக் பண்ணி அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த அந்த ஃபைலை இங்கே காப்பி பேஸ்ட் பண்ணணும். நான் வந்து WhatsAppல் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அந்த டவுன்லோட் பண்ண ஃபைலை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபைலு இங்கே இருக்கும், divergence for many indicators. So இதுதான் நம்மளுடைய இது.
ஸோ இதை இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இண்டிகேட்டர்ஸ் மேலே ரைட் கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். ப்ளஸ் சிம்பிளை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இண்டிகேட்டர் இங்கே இருக்கும். ஸோ இதை டபுள் கிளிக் பண்ணி இங்கே அப்ளை பண்ணிக்கணும். இதை அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சார்ட்டில் இந்த மாதிரி லைன்ஸாக தெரியும். ஸோ இதில் வந்து மொத்தம் 10 இண்டிகேட்டரோட டைவர்ஜென்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இல்லை நிறைய கன்ஜஸ்டடாக இருக்குது, நிறைய லைன்ஸாக இருக்குது, எனக்கு எல்லா இண்டிகேட்டர்ஸோட இது வேணாம், RSI-யோட டைவர்ஜென்ஸை மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணி இண்டிகேட்டர் லிஸ்ட் டைவர்ஜென்ஸ் இண்டிகேட்டரை சூஸ் பண்ணிவிட்டு எடிட் போங்க. ஸோ எடிட் போயிட்டு இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இதோடைய டைவர்ஜென்ஸ் எல்லாம் தெரியணும் அப்படின்றது இருக்கும். ஸோ MACD ட்ரூன்னு கொடுத்தா உங்களுக்கு டைவர்ஜென்ஸ் தெரியும். ஸோ ஃபால்ஸ் கொடுத்தீங்கன்னா அந்த MACD-யோட டைவர்ஜென்ஸ் வந்து தெரியாது. எது தேவையோ அதெல்லாம் ட்ரூ வச்சுட்டு தேவையில்லாத எல்லாத்தையுமே ஃபால்ஸ் பண்ணிடுங்க. ஸோ நம்ம இங்கே வந்து RSI தவிர மற்றது எல்லாத்தையுமே ஃபால்ஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா RSI-யோட டைவர்ஜென்ஸ் மட்டும் நம்மளுக்கு காட்டுது. அந்த டைவர்ஜென்ஸ் லைன்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காட்டும். இப்போ இங்கே வந்து ஒரு லோ கொடுத்துருக்கு, இங்கே லோயர் லோவில் கனெக்ட் ஆயிருக்கு. ஆனால் நம்ம இதே இது RSIல வரைஞ்சோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு லோ கொடுத்துருக்கு, அதுக்கப்புறம் ஹையர் லோ தான் கொடுத்துருக்கு. அதாவது லோ கொடுத்து அதுக்கும் கீழே லோ போச்சுதுன்னா லோயர் லோ. இதுக்கு முன்னாடி கொடுத்த அந்த லோவோட இந்த லோ வந்து ஹையாக இருந்துச்சுன்னா அது ஹையர் லோ அப்படின்னு சொல்லுவாங்க. லைனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருந்து கீழே வருது கனெக்ட் பண்ணுறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருந்து மேலே போகுது. ஸோ இந்த மாதிரி ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் டைவர்ஜென்ஸ். ஸோ அப்போ இந்த மாதிரி டைவர்ஜென்ஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா ரிவர்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு அப்படின்றத இந்த டைவர்ஜென்ஸ் வந்து சொல்லுது. இந்த மாதிரி lower low higher low form ஆகிறப்ப by என்ட்ரிக்கான opportunities. இதே இது higher high higher low form ஆகிறப்ப மார்க்கெட்ல செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ அது மேலே கனெக்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ இங்கே மேலே வந்து ஒரு ஹை கொடுத்து அதுக்கு மேலே ஒரு ஹை போயிருக்குன்னா அது ஹையர் ஹை. ஸோ இதே இது RSIல நம்ம வரைஞ்சி பார்த்தோம் அப்படின்னா மேலே இருந்து கீழே போயிருக்கு மார்க்கெட். ஸோ இந்த ஹையை விட இந்த ஹை வந்து லோவாக இருக்கு. ஸோ மேலே இருந்து கீழே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி டைவர்ஜென்ஸ் ஃபார்ம் ஆகிறத வச்சு மார்க்கெட்ல என்ட்ரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ RSI இண்டிகேட்டரை ட்ரேடிங் வியூலையும் அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நான் கோல்டோடைய சார்ட் எடுத்திருக்கேன், 15 மினிட்ஸ் சார்ட்டு. ஸோ இது இண்டிகேட்டர்ஸ்குள்ளே போயிட்டு சர்ச்சில் RSIன்னு டைப் பண்ணுங்கள். So relative strength index so அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுமே உங்களுடைய சார்ட்டில் அப்ளை ஆகிடும். ஸோ இங்கேயும் லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 70-30 தான் வந்து நார்மலாக இருக்கும். ஸோ நீங்கள் வேணும் அப்படின்னா செட்டிங்ஸில் போயிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த செட்டிங்ஸ் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு ஸோ இன்புட்ஸில் உங்களுடைய செட்டிங்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே ஸ்டைல் அப்படின்றதுல தான் வந்துட்டு நீங்கள் அந்த லெவல்ஸை சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து band, upper band, lower band அப்படின்னு இருக்கு. MT4ல லெவல்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே 70க்கு பதிலாக நீங்கள் 75 இல்லை 80 யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 80. ஸோ அங்கே 75னா இங்கே 25. ஸோ இந்த மாதிரி கொடுத்து ஓகே அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து RSI middle பேண்டுன்றது இருக்குது. ஸோ இந்த மிடில் பேண்டை யூஸ் பண்ணி மிடில் பேண்டுக்கு மேலே இருக்கிறப்ப மார்க்கெட் அப் ட்ரெண்டு, மிடில் பேண்டுக்கு கீழே இருக்கிறப்ப செல் ட்ரெண்ட் அப்படின்ற இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செல் என்ட்ரி கொடுத்துருக்கு. ஸோ இந்த க்ரீன் கேண்டலில், ஸோ அந்த க்ரீன் கேண்டலில் நீங்கள் செல் எடுத்திருந்து நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா கூட மார்க்கெட் வந்து அதுக்கு மேலே கொஞ்சம் போய் கீழே கொடுத்துருக்கு. இந்த இடத்துல மார்க்கெட் 2753.73 இருந்தது, லோ வந்து 2751.23 வந்திருக்கு. ஒரு 25 பிப்ஸ் மார்க்கெட் வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் மேலே போயிருக்கு. 50 pips stop loss, 50 pips take ப்ராஃபிட்ல நீங்கள் ட்ரை பண்ணால் கூட இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறப்ப ஒரு 25 பிப்ஸ் ப்ராஃபிட் வந்ததும் ஒன்று ஸ்டாப் லாஸை பிரேக் ஈவன் பண்ணியிருக்கணும். இல்லை நீங்கள் 25 25ன்னு ட்ரேட் பண்ணீங்கனாலும் இதில் ப்ராஃபிட்டாக வந்திருப்பீங்க. ஒன்ஸ் இந்த இடத்துல நீங்கள் ஒரு ட்ரேடு எடுத்துட்டீங்க அப்படின்னா மார்க்கெட் திரும்ப அந்த இடத்துக்குள்ளேயே ரேஞ்ச் ஆகிறப்ப நீங்கள் எடுக்கக்கூடாது. இது ஒரு சிக்னல் தான். ஸோ இது ஃபுல்லாகவுமே ஒரு என்ட்ரி தான் எடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து கீழே போய் திருப்பி மேலே அப்பர் பேண்டையோ லோயர் பேண்டையோ, அதாவது ஓவர் பாட்டோ ஓவர் சோல்டோ ஆகிற இடத்துல தான் நீங்கள் எடுக்கணும். ஸோ அதுக்குள்ளேயே திரும்ப திரும்ப நீங்கள் எடுக்கக்கூடாது. ஸோ இந்த ட்ரேடிங் வியூவை நீங்கள் உங்கள் மொபைலில் இருந்தும் நீங்கள் அசஸ் பண்ண முடியும். ஸோ மொபைல்லையும் இந்த மாதிரி ட்ரேடிங் வியூக்குள்ளே போயிட்டு இந்த சார்ட்டில் RSI apply பண்ணி நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது நார்மலாக உங்களுடைய மொபைல் டெர்மினல்லையே, மொபைல் MT4லேயே RSI apply பண்ண முடியும். ஸோ அதை யூஸ் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். இப்போ அந்த டைவர்ஜென்ஸ் பார்த்தோம். ஸோ சரி, என்கிட்ட லேப்டாப் பிசியில் கஸ்டமைஸ்டு இண்டிகேட்டரை MT4ல் இன்ஸ்டால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க மொபைலில் நீங்கள் வந்து அந்த டைவர்ஜென்ஸ் இண்டிகேட்டரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். RSI வந்து டெலீட் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இண்டிகேட்டர்ஸ்குள்ளே வந்துட்டு RSI divergence அப்படின்னு டைப் பண்ணுங்கள். RSI divergence indicator. So இதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மாதிரி புல்லா பியரா, புல்லுன்னா பையே, பியர்னா செல்லு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிளாட் பண்ணி காட்டிடும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு செல் என்ட்ரி கொடுத்துருக்கு. ஸோ செல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லாவே மார்க்கெட் டவுன் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல பை கொடுத்துருக்கு. ஸோ இந்த கேண்டில் பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அப் கொடுத்துருக்கு. ஸோ அது மாதிரி இந்த இடத்துல கொடுத்துருக்கு. ஸோ இந்த கேண்டில் இருந்தும் மார்க்கெட் அப் போயிருக்கு. ஸோ எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த கேண்டில் 2750ல் எடுத்திருந்தீங்க அப்படின்னா மார்க்கெட் அப் எவ்வளோ போயிருக்கு, 2755.83. ஸோ ஒரு 50 பிப்ஸ் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் பண்ண முடியும். நீங்கள் நார்மல் RSI வச்சு ஓவர் பாட் ஓவர் சோல்டர்லேயும் எடுத்து பண்ண முடியும். நடுவில் 50 லெவல்ஸ் வச்சு மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு ஓவர் பாட் போய் அதுக்கப்புறம் நீங்கள் 50 லெவலை பிரேக் ஆகிற இடத்துல செல் எடுக்கணும். ஓவர் சோல்டு ஆனதுக்கப்புறம் 50 லெவலை கிராஸ் ஆகிற இடத்துல பை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மல்டிபிள் வே ஆஃப் இதில் வந்து நீங்கள் RSI use பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ண முடியும். நிறைய பேர் இதை வந்து RSI வச்சு ப்ராஃபிட் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. RSI வச்சு ப்ராஃபிட் பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் மஸ்ட். அது இல்லைன்னா ப்ராஃபிட் பண்ண முடியாது. இஷ்டத்துக்கு ஒரு என்ட்ரி கிடைக்கிறப்ப ட்ரேடை எடுக்கிறது, ஒரு 4-5 பிப்பு ப்ராஃபிட் வந்ததும் க்ளோஸ் பண்ணுறது. ஸோ அதுக்கு அடுத்த ட்ரேடு நெகட்டிவ் போகிறப்ப 50 பிப்ஸு 60 பிப்ஸில் நெகட்டிவ்ல க்ளோஸ் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராஃபிட் பண்ணிட்டு பெரிய பெரிய லாஸ் பண்ணீங்க, அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிலையும் ப்ராஃபிட் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு பேசிக்கான சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியும் நீங்கள் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இது ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக உள்ளே வர்றவங்களுக்கு இது ஒரு சிம்பிள் மெத்தட். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, இன்னும் பெட்டராக ப்ராஃபிட் பண்ணக்கூடிய, பெட்டர் ரிஸ்க் ரிவார்டில் பண்ணக்கூடியதெல்லாம் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.